அன்பா நண்பிகளே, இந்த பதிவில் எந்த பெண் தலை சீவும் போது இந்த ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ உங்ககிட்ட கண்டிப்பாக நிறைய காசு பணம் தங்குங்க. அது மட்டும் இல்லாமல் தினந்தோறும் பெண்கள் தலை சீவும் போது இந்த ஒரு தவறை மட்டும் செய்யவே கூடாது. தீராத துன்பங்களுக்கு விடிவு காலம் பிறக்க இதை கொஞ்சம் தான் மாற்றி பாருங்களேன். தலை சீவும் போது பெண்கள் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் பற்றி இந்த தெளிவில் பதிவாக பார்க்க போகிறோங்க. ஒரு சில குறிப்புகள் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சில குறிப்பிட்ட பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு கூட சின்ன தவறு தான் ஒரு காரணமாக இருக்கும். இதை பற்றி இன்னும் தெளிவாக ஆழமாக சாஸ்திரத்தை பற்றி சில விஷயங்களுக்கு பதிவிட போகிறேங்க. பொதுவாகவே வீட்டில் இருக்க பெண்கள் தான் அந்த அந்த வீட்டோட குல விருத்தி செய்யும் குல தெய்வங்கள். நம் குலத்தை விருத்தி செய்யக்கூடிய குழந்தை பேர் கொடுக்கக்கூடியவங்க பெரிய பாக்கியம் அவங்ககிட்ட தான் இருக்குது. இப்படிப்பட்ட பெண்களை யாருமே ஒரு வீட்டில் இழிவாக நடத்தக்கூடாதுன்றதும் எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். முதல்ல ஒரு வீட்டில் மகாலட்சுமி சொரூபமாக சொல்லப்படுற பெண்கள் இடத்துல காசு பணம் நகை நட்டு இல்லாமல் இருக்கவே கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்றப்போ அவங்கக்கிட்ட ஒன்றுமே இருக்காது, அவங்க தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாங்க, தேவையான இடத்துக்கு கூட்டு போவாங்க. பட் அவங்ககிட்ட பணம் இல்லாமல் இருக்கவே கூடாது. யார் வீட்டில் வேலை செய்கிறவங்களோ அந்த சம்சாரம் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட காசு பணம் தங்கலையோ கண்டிப்பாக கணவர்கிட்ட காசு பணம் தங்கினாலும் வீண் விரயங்கள் ஆகும். வீட்டில் வசிக்கும் போது கையில் எப்பவுமே கொஞ்சம் பணத்தை ஆண்கள் கொடுத்து வைக்க வேண்டும். இந்த விஷயத்தை மறக்கவே கூடாது. பெண்கள் வேலைக்கு சென்று சம்பாதிக்கும் பட்சத்தில் ஆண்கள் கையில் இருக்கிற வருமானத்தில் ஒரு தொகை பெண்கிட்ட கொடுத்து அவங்ககிட்ட கொஞ்சம் நிறையவா வச்சிருக்கணும். ஒருவருடைய வீட்டில் தீராத கஷ்டம் இருந்தால் கூட அந்த பெண்ணோட இடத்துல ஒரு பொட்டு தங்கமாவது கண்டிப்பாக இருக்கணுங்க. ஒரு சிறிய மூக்குத்தியாவது அவங்க தங்கமாக போட்டிருக்கணும். அப்போ தான் உங்கள் வீட்டில் சர்ண தோஷம் நீங்காது. ஸ்வர்ண தோஷம் போயிட்டு நீங்கள் வளமான ஒரு வாழ்க்கை வந்து வாழ்வீங்க. சரி, தலை சீவுறதை பற்றி தெளிவாக அந்த பதிவில் பார்க்குறோம் இல்லைங்களா. தலை சீவு முறைக்கு வருவோம். பொண்கள் பெண்கள் வந்து பொதுவாக ஃபேஷன் அப்படின்ற பேரில் இப்போ நிறைய பேர் நிறைய விஷயங்களை மறந்துட்டோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோங்க. நேர் வகுட்டை வந்து மாற்றிட்டோம், கோணல் வகிட்டுக்கு வந்துட்டோம், இல்லை அப்படியே ஒரு போனி டெயில் போட்டுடுறோம், எப்படி எப்படி தலை வார ஆரம்பிச்சிட்டோம். காஞ்சி மகா பெரியவா ஆசிரமத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி இதில் பார்க்கலாங்க. ஒரு முறை மகா பெரியவாவை சந்திப்பதற்காக ஒரு தம்பதியர் வருகை தந்தாங்க. அந்த தம்பதியருக்கு ஒரு பிரச்சனை, அதாவது நீண்ட நாளாகி திருமணம் ஆகியும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இதற்கு நிறைய ஹாஸ்பிட்டல் போயாச்சு, கோவில் போயாச்சு, என்னென்னமோ பரிகாரம்லாம் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக அவர்கிட்ட வந்திருக்காங்க. அவர் வந்து சந்திக்கிறாங்க. எல்லா முயற்சியும் செஞ்சுட்டோங்க, அதாவது மருத்துவத்திலிருந்து ஆன்மீக முறை எல்லாம் எங்களை கைவிட்டுருச்சு. இறுதியாக என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மகா பெரியவாரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் மன அமைதி தேடி இங்கே வந்திருக்கிறதா அந்த தம்பதிகள் அவர்கிட்ட சொன்னாங்க. அப்போ கணவனுடன் வந்த ம அந்த பெண்ணை பார்த்து மகா பெரியவார், உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்கிறேன், செய்றியாமா அப்படின்னு கேட்டார். ஆ செய்கிறங்க சாமி அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. உன்னுடைய மனைவி தலை சீவும் பழக்கத்தை மாற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவர்கிட்ட சொன்னாங்க. கோணை வகுடு எடுத்து தலை சீவும் பழக்கத்தை மாற்றி நேர் வகுடு எடுத்து தலை சீவும்னா சீமந்த நிச்சயம் அப்படின்றத வார்த்தையை தம்பதியருக்கு ஆசீர்வாதம் வழங்கி நல்லா அழுத்தமாக அந்த வார்த்தையை சொன்னார். இவ்வாறாக அந்த அந்த குடும்பத்துக்கு வந்து ஏன் இது மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம அவர் சொல்கிறத வந்து தெளிவாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது ராகுவோட அம்சமாக சொல்லப்படும் நம்முடைய தலைமுடியோட காரணமாக கூட இப்படி பெண்களுக்கு இப்படிப்பட்ட பெரிய பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பிரச்சனைகளை தவிர்க்க நேர் வகிடு எடுத்து திருமணமான பெண்கள் வகுட்டில் குங்குமம் வைப்பதன் மூலம் மிகப்பெரிய பல பிரச்சனைகள் தீர்க்கப்படும்ன்றது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மகா பெரியவாவின் வாக்கை ஏற்றுக்கொண்ட அந்த பெண்ணு அன்றிலிருந்து நேர் வகுடு எடுத்து தன்னுடைய தலையை சீவ ஆரம்பித்தான். அந்த தம்பதியருக்கு அடுத்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைத்தது. மகா பெரியவார் பற்றி சொல்லும் சம்பவம் நிறைய கற்பனை கிடையாது, இது உண்மை நடந்த சம்பவம் இல்லைங்களா? நமக்கு நேரம் நன்றாக இருக்கும்போது நம் செய்யும் தவறுகள் பெருசாக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே நம்மளுக்கு நேரம் கொஞ்சம் தடுமாறும் பட்சத்தில் நம்ம செய்யக்கூடிய சிறு தவறுகள் கூட பெரிய விஷயமா போய் முடிஞ்சிடும். அதனால சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம் வாழ்க்கையில் மிக மிகப்பெரிய மாறுதல் ஏற்படுத்தும். இன்னும் ஒரு சில விஷயங்களை இந்த பதிவில் சொல்கிறாங்க. நம்முடைய வீட்டில் ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் தான் காரணம். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? நம்ம வீட்டில் கஷ்டங்கள் வருது அப்படின்றப்ப நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். தெய்வ சக்தி ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்றப்ப கண்டிப்பாக கஷ்டம் வரவே வராது. அப்படி கஷ்டம் இருந்தால் கூட அது தட்டிட்டு போகக்கூடிய நிறைய வாய்ப்பு நிலைகள் வந்து உருவாகும். கூந்தல் வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு அழகு தான். ஆனால் கூந்தல் மூலம் நிறைய சரித்திரம் இருக்குதுங்க. கூந்தலை அந்த முடியால் நிறைய தரித்திரம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போ நீங்கள் தலை சீவும் பொழுது அதிகமாக காற்று இருக்கிற அதிகமாக காற்று இருக்கிற திசையை பார்த்து தலை சீவினாங்கன்னு அங்கே இருக்கிற முடியெல்லாம் அழிச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்டுரும். வீட்டுக்குள்ளே வந்து முடி அங்கங்கே இருந்துச்சு அப்படின்றப்போ தீராத ஒரு த தரித்திரத்தை உண்டாக்குங்க. அதனால் முடிஞ்ச வரை தலை சீவனை ஒன்று முடி அங்கங்கே அழ விடாமல் ஒரு சீப்புலையோ ஒரு தொடப்பத்தில் எடுத்து வலிச்சு பிடிச்சி எல்லாம் தூக்கி வெளியே போட்டுருங்க. அதே மாதிரி முடியை வந்து அலைய தெரிய விடக்கூடாது. நல்லா முடிச்ச மாதிரி கட்டி ஒரு இடத்துல வந்து எப்போ முடி வைக்கிறதுக்கு அந்த இடத்த வச்சுக்கோங்க. ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, முடி உதிர்ந்துச்சு அப்படின்றப்போ ஜன்னல்லையோ பால்கனிலையோ தூக்கி போட்டுருவாங்க. அந்த முடி காற்றுல அலைய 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 குடும்பம் குடும்பம் அது மாதிரி அலையும்னு சொல்லுவாங்க. உங்களுடைய உடம்பிலிருந்து உங்களுடைய உயிரிலிருந்து வளரக்கூடிய ஒரு பொருள் தான் அந்த முடி. அந்த முடி தலைமுடியிலிருந்து அந்த தலையிலிருந்து உதிர்ந்த பிறகு எந்த அளவிற்கு கலந்து திரிஞ்சு அடுத்து உங்களோட காலை மிதிப்பட்டு பாடாப்படுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. உங்களுடைய உயிரிலிருந்து வளர்ந்த ஒரு பொருள் தானே அது. அதனால உங்கள் வீட்டு சமையல் அடியில் முடி அங்கங்கே இருந்துச்சு அப்படின்றப்போ அன்னலட்சுமி தோஷம் ஏற்படும், அங்கே தங்க மாட்டாங்க. பூஜை அறையில் அங்கங்கே அலைஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்றப்போ கண்டிப்பாக தெய்வம் அங்கே குடிக்கொள்ளாது. படுக்கை அறையில் அலைஞ்சிச்சுட்டு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது. இதையெல்லாம் தாண்டி வீடு தரித்திரம் அடைந்து போல இருக்கும். முடிதானே அலட்சியமாக எடுத்துக்காம கீழே உதிர்ந்த முடியை பொறுப்போடு எடுத்து சுருட்டி ஒரு பேப்பரில் மடித்து ஒரு இடத்துல எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட உங்களுடைய முடி கிடைச்சா போதும், அந்த முடியை வச்சு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைபட நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அதனால் அப்போலேருந்தே முடியை பயபக்தியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. கூடுமான வரை தலை சீவும் போது கூட உங்களுடைய முடியை அலையும்படி நிறைய விஷயம்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. நான் இப்போ சொல்கிறது ரொம்ப சிறிதான விஷயங்கள் தான். முடியை நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்றப்போ முடி உதிர்வு கூட அதிகமாக இருக்காது. உங்களுடைய வீட்டில் எந்த ஒரு தரித்திரமும் இருக்காது. உங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு வளமான வாழ்க்கையை வந்து வாழ போகிறீங்க. நம்ம சேனல் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.